அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பத்து நாள் இடைவெளி உடல் நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சைக்கு சென்று திரும்பிய இந்த சூழலில் முகநூல் நேரலை வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எண்ணற்ற பணிச்சுமைகள், கட்சியின் மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் தொடர்பான பணிகளும் ஏராளம் உள்ளன. இந்த சூழலில் வருகிற ஜனவரி முப்பத்தோராம் தேதி நாடாளுமன்றம் கூடுகிறது. கட்சியின் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை விரைவுபடுத்த வேண்டிய ஒரு தேவையும் நெருக்கடியும் உருவாகியிருக்கிறது. இந்த முகநூல் நேரலை வாயிலாக ஓரிரு தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். நாளை ஜனவரி இருபத்தி ஐந்து தாய் தமிழ் காத்த போராளிகளின் வீரவணக்க நாள். ஆண்டுதோறும் நாம் அந்த போராளிகளை நினைவு கூர்ந்து வருகிறோம். குறிப்பாக சென்னையில் அவர்களின் உடல்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிற கொருக்குப்பேட்டை மூலக்கொத்தளம் இடுகாட்டிற்கு சென்று நடராசன், தாளமுத்து ஆகியோரின் நினைவிடத்தில் வீரவணக்கம் செலுத்தி வருகிறோம். தமிழ்நாடு முழுவதும் இந்த நாளில் அவர்களின் திருவுருவப் படங்களை ஆங்காங்கே வைத்து மலர் தூவி வீரவணக்கம் செலுத்த வேண்டுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலும் தமிழகத்தில் நடந்த மொழிப்போர் இந்திய அளவில் மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய மொழிப்போர்களாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டிலே நடந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் தந்தை பெரியாரின் தலைமைத்துவம் முக்கியத்துவம் வாய்ந்தது.
அந்த போராட்டத்தின் போது கைது செய்யப்பட்டு சிறையில் ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்ட சூழலில் உயிரிழந்தவர்கள்தான் நடராசனும் தாளமுத்துவும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் நடந்த போராட்டம் இரண்டாவது மொழி போராட்டமாகும். அதிலே எட்டு பேர் பலியானார்கள். துப்பாக்கிச் சூட்டுக்கு பலியானவர்கள், நஞ்சு அருந்தி தற்கொலை செய்து கொண்டவர்கள், தூக்குமாட்டி தற்கொலை செய்து கொண்டவர்கள் என்று எட்டு பேர் இரண்டாவது மொழி போராட்டத்தின் போது உயிரை ஈகம் செய்தார்கள். அவர்கள் செய்த ஈகத்தின் விளைவாகத்தான் இன்றைக்கு தமிழ்நாடு வடவர்களின் ஆதிக்கத்தில் இருந்து தப்பி பிழைத்திருக்கிறது. சனாதன கும்பலின் ஆக்கிரமிப்புக்கு உள்ளாகாமல் தப்பி பிழைத்திருக்கிறது. நமக்கு இந்தி பேசத் தெரியவில்லை என்பது ஒரு குறையாக சொல்லப்படுகிறது. ஆனால் இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்களின் ஆதிக்கம், ஆக்கிரமிப்பு இந்த மண்ணில் வேர்பிடிக்கவில்லை என்பது மிக முக்கியமான ஒரு நல்ல விளைவாகும், நமக்கு வாய்த்த ஒரு விளைவாகும். அதுதான் மிக முக்கியமானது. ஆகவேதான் இந்த போராளிகளை நாம் நினைவு கூர்ந்து வீரவணக்கம் செலுத்தி வருகிறோம். எனவே நாளை நான் சென்னையில் இருக்கிற சூழலில் கொருக்குப்பேட்டை மூலக்கொத்தளம் இடுகாட்டில் நடராசன் தாளமுத்து நினைவிடத்தில் பல்லாயிரக்கணக்கான சிறுத்தைகளோடு சென்று வீரவணக்கம் செலுத்த இருக்கிறேன். ஒருங்கிணைந்த சென்னை மாவட்டத்தைச் சார்ந்த இயக்கத் தோழர்கள் அனைவரும் தவறாமல் நாளை காலை பத்து மணி அளவில் இந்த நிகழ்விலே பங்கேற்க வேண்டும் என அழைப்பு விடுக்கிறேன். அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட செயலாளர்களுடைய தலைமையில் இந்த மொழி போராளிகளுக்கு ஏதேனும் ஒரு இடத்தில், குறிப்பான இடத்தில் அவர்களின் திருவுருவப்படத்தை வைத்து மலர் தூவி வீர வணக்கம் செலுத்த வேண்டுகிறேன். அன்னை தமிழை காப்போம், நமது தாய் மண்ணை காப்போம் என்கிற வீரவணக்க உறுதிமொழியையும் ஏற்க வேண்டுமென கேட்டுக்கொள்கிறேன்.
இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு நாள். இந்த நாடு குடியரசாக மலர்ந்து எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகின்றன. கடந்த நவம்பர் இருபத்தி ஆறு அரசமைப்பு சட்ட நாளை நாம் கொண்டாடினோம். நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தை குடியரசுத் தலைவரிடம் ஒப்படைத்த நாள்தான் நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. அதற்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் அந்த அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள்தான் குடியரசு நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதுவரையில் பிரிட்டிஷாரின் கட்டுப்பாட்டில்தான் இந்த தேசம் இருந்தது. வெள்ளையர்களின் ஆட்சி நிர்வாகத்தின் கீழ்தான் அது இயங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு முதல் நம்மை நாமே ஆண்டு கொள்கிற இறையாண்மையை பெற்றுவிட்டோம் என்பதை அறிவிப்பு செய்த நாள்தான், நடைமுறைப்படுத்திய நாள்தான் ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஆகவே நாடு குடியரசாக மலர்ந்து எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகின்றன. இதனையும் நாம் பெருமகிழ்வோடு, நன்றி பெருக்கோடு நினைவு கூர்ந்திட, கொண்டாடிட கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையை தமிழிலும் ஆங்கிலத்திலும் ஏற்கனவே நாம் அச்சிட்டு தந்திருக்கிறோம், முறைப்படுத்தி வழங்கியிருக்கிறோம் இயக்கத் தோழர்களுக்கு, பொதுமக்களுக்கு. இந்த நவம்பர் இந்த ஜனவரி இருபத்தி ஆறு அன்றும் வாய்ப்புள்ள இடங்களிலெல்லாம் அந்த முகப்புரையை உறுதிமொழியாக ஏற்க வேண்டும். அரசமைப்பு சட்டத்திற்கு பெரும் ஆபத்து சூழ்ந்திருக்கிறது என்பதை இன்றைக்கு நாடு உணரத் தொடங்கியிருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தேசத்திற்கே சனாதன கும்பலால் பெரும் தூ தீங்கு சூழ்ந்திருக்கிறது என்பதை இன்றைக்கு அறிவார்ந்த தளத்தில் சிந்திக்கக்கூடியவர்களும் செயல்படக்கூடியவர்களும் நன்கு உணர்ந்திருக்கிறார்கள்.
அப்பாவி பொதுமக்கள் இன்னும் அதை உணர தலைப்படவில்லை என்பது உண்மைதான். அதனால்தான் ஆர்எஸ்எஸ் கும்பலின் சதி அரசியலுக்கு ஆங்காங்கே மக்கள் பலியாகி வருகிறார்கள், இரையாகி வருகிறார்கள். ஆனால் அவர்களின் சதி அரசியலை புரிந்து கொண்ட அனைத்து தரப்பாரும், அறிவார்ந்த தளத்தை சார்ந்த யாவரும் அதற்கு கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தி வருவதை இந்த நாடு இன்றைக்கு உணர்ந்திருக்கிறது. அதிலே விடுதலை சிறுத்தைகளும் முன்னணியில் இருக்கிறது என்பதை பெருமையோடு நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். தொடர்ந்து நாம் அதனை சுட்டிக்காட்டி வந்திருக்கிறோம், கண்டித்து வந்திருக்கிறோம், எதிர்த்து வந்திருக்கிறோம், மக்களிடையே அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி வந்திருக்கிறோம், அவர்களுக்கு எதிரான அரசியலை தீவிரப்படுத்தி வந்திருக்கிறோம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் பலரும் சனாதன அரசியலை எதிர்த்து வலுவாக குரல் எழுப்புகிறார்கள் என்றால் அதற்கான அடித்தளத்தை அமைத்தவர்கள் விடுதலை சிறுத்தைகள் என்றால் யாரும் மறுப்பதற்கில்லை. அந்த அளவுக்கு நாம் அதிலே பங்களிப்பு செலுத்தியிருக்கிறோம். ஒரே வரியில் சொல்ல வேண்டுமானால், சனாதன சக்திகளால் இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து சூழ்ந்திருக்கிறது. இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து என்றால் ஒட்டுமொத்த தேசத்திற்கே ஆபத்து தான். அதனால் பெரும் தீங்கு விளையும். மதவெறியர்களின் சாதிவெறியர்களின் கைகளில் ஆட்சி நிர்வாகம் சிக்கிக்கொள்ளும். மதவாதம், சாதியவாதம் என்கிற வரிசையில் இன்றைக்கு இனவாதமும் இணைந்து கொண்டு வெறுப்பு அரசியலை உயர்த்தி பிடிக்கிறது. தமிழ் தேசிய அரசியல் என்பது வெறும் இனவாதமாக இன்றைக்கு சுருக்கி போதிக்கப்படுகிறது. தமிழ் தேசிய அரசியல் மொழி சார்ந்த இனவாதமாக சுருங்கிவிடக்கூடாது. பிற மொழி பேசும் மக்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலாகவும் மாறிவிடக்கூடாது. ஆனால் இன்றைக்கு இனவாதிகள் அத்தகைய வெறுப்பு அரசியலை மதவாதிகளைப் போல, சாதியவாதிகளைப் போலவே கையில் எடுக்கிறார்கள். சாதி மதம் குறித்து தெளிவான பார்வை இல்லாதவர்கள் பெரியாரையும் அம்பேத்கரையும் புரிந்து கொள்ள முடியாது. சாதி ஒழிப்பில் உடன்பாடு இல்லாதவர்கள் தந்தை பெரியாரை ஏற்றுக்கொள்ள முடியாது.
சாதி ஒழிப்பின் மீது நம்பிக்கை உள்ளவர்களால் மட்டும்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களையும் தந்தை பெரியார் அவர்களையும் தங்களுக்கான கொள்கை ஆசான்களாக ஏற்றுக்கொள்ள முடியும். சாதியவாதிகளோடும் மதவாதிகளோடும் இணக்கமாக இருக்கக்கூடியவர்களால் ஒருபோதும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களையும் தந்தை பெரியார் அவர்களையும் தங்களின் கொள்கை ஆசான்களாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்களின் பங்களிப்பை உணர முடியாது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் என்கிற பெயரிலே இனவாதத்தை உயர்த்தி பிடிக்கிற அரசியல், தந்தை பெரியாருக்கு எதிரான வெறுப்பு அரசியல் திட்டமிட்டு பரப்பப்படுகிறது. விடுதலை சிறுத்தைகள் இதை வேடிக்கை பார்த்து கொண்டு வாழாவிருக்க முடியாது. அடிமடியில் கை வைக்கிறார்கள். இன்றைக்கு பெரியாரை விமர்சிப்பவர்கள் அடுத்து புரட்சியாளர் அம்பேத்கரை விமர்சிப்பார்கள். புரட்சியாளர் அம்பேத்கரை விமர்சிக்கிற துணிச்சல் வந்தால் அவர்கள் இடஒதுக்கீடு வேண்டாம் என்பார்கள், சமூக நீதி தேவையில்லை என்பார்கள், சாதி வாழ்க என்பார்கள், இந்த தேசத்திற்கான பெரும்பான்மை மக்களின் உணர்வுகளை மதிக்க வேண்டும் என்கிற பெயரில் மதவாதத்தையும் உயர்த்தி பிடிப்பார்கள், பெரும்பான்மைவாதத்தையும் உயர்த்தி பிடிப்பார்கள். மெல்ல மெல்ல சனாதன அரசியலை நோக்கி அவர்கள் போய்கொண்டே இருக்கிறார்கள். விரைந்து வேகமாகவும் போகக்கூடிய நிலை இங்கே உருவாகி வருகிறது. இவ்வாறான ஒரு சூழலில்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களையும் தந்தை பெரியார் அவர்களையும் நாம் இன்னும் மக்களிடத்திலே, வெகு மக்களிடத்திலே வெகுவாக கொண்டு போய் சேர்க்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அதில் ஒன்றுதான் குடியரசு நாளை நாம் மீண்டும் மீண்டும் நினைவு கூர்ந்திடக்கூடிய ஒரு நாளாக கொண்டாட வேண்டும். அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கிற களப்பணிகளை ஆற்ற வேண்டும். ஆகவே என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, விழிப்பாக இருப்போம். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் ஆகியோர் விதைத்த சமூக நீதி அரசியலை பாதுகாக்க உறுதியேற்போம். அதற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என்பதை சுட்டிக்காட்டி, இருபத்தி ஆறாம் தேதி ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நாடெங்கிலும் புரட்சியாளர் அம்பேத்கரின் கடினமான உழைப்பால் தொகுக்க வகுக்கப்பட்டிருக்கிற உருவாக்கப்பட்டிருக்கிற அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையை உறுதிமொழியாகவும் ஏற்போம் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூற கடமைப்பட்டிருக்கிறேன். நாளை மாலை சென்னையில் சர் பிட்டி தியாகராயர் அரங்கில் நாளை மொழிப்போர் தியாகிகள் நாள். முற்போக்கு மாணவர் கழகத்தின் சார்பிலே தல தலைமையகத்தில் அம்பேத்கர் திடலில் வீழும் பாசிசம் என்னும் பெயரில் கருத்தரங்கம் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. காலையில் மூலக்கொத்தளம் வருகிற தோழர்கள் மாலையில் அம்பேத்கர் திடலுக்கும் வரவேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன். இருபத்தி ஆறாம் தேதி இந்திய குடியரசும் புரட்சியாளர் அம்பேத்கரும் என்கிற பெயரில் கருத்தரங்கம் சர் பிட்டி தியாகராயர் அரங்கில் நடைபெறுகிறது. அந்த நிகழ்வில் ஆனந்த் டெல்டும்டே அவர்களும் பங்கேற்று உரையாற்ற இருக்கிறார். மும்பையிலிருந்து வருகிறார், புரட்சியாளர் அம்பேத்கரின் குடும்ப உறவினர். ஆகவே அந்த நிகழ்விலும் தோழர்கள் இருபத்தி ஆறாம் தேதி காலை பத்து மணி அளவில் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன். டங்ஸ்டன் சுரங்க செயல் திட்டத்தை இந்திய ஒன்றிய அரசு கைவிட்டிருக்கிறது. அதிலே விடுதலை சிறுத்தைகளும் வலுவாக நாம் போர்க்குரல் எழுப்பினோம். மேலூரிலே நடைபெற்ற அந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நாம் உறுதியாக ஒன்றை சொன்னோம், இது வராது, வருவதற்கு வாய்ப்பே இல்லை. கிஷன் ரெட்டி அவர்களை நான் சந்தித்த போது அவர் அந்த உறுதியை தந்தார் என்பதை நான் பதிவு செய்தேன். அந்த பகுதியை சார்ந்த பொதுமக்களும் உறுதியாக போராடினார்கள். தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களும் மிக உறுதியாக நின்றார், தீர்மானத்தை நிறைவேற்றினார். அனைத்து கட்சிகளும் இதிலே ஒருமித்த குரல் எழுப்பியது. ஆகவே அந்த சுரங்கத் திட்டம் கைவிடப்பட்டிருக்கிறது. மேலூர் வட்டாரத்தை சார்ந்த மக்களின் அடிவயிற்றில் பால் வார்த்ததை போன்ற ஒரு முடிவாக அது அமைந்திருக்கிறது என்பதை மகிழ்வோடு பதிவு செய்து போராடிய மக்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களையும், அந்த திட்டத்தை திரும்ப பெற்றுக்கொண்ட இந்திய ஒன்றிய அரசுக்கும் தீர்மானம் நிறைவேற்றிய தமிழக அரசுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.